Welcome to market times. நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட option open range break out ஸ்ட்ராட்டஜியில் என்ன நடந்தது, நம்ம எப்படி ட்ரேட் எடுத்தோம் அப்படிங்கிறது தான் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி மார்க்கெட் அதாவது ஓப்பன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அறநூறு. ஸோ இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பதிமூணு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிஃப்டியினுடைய ஓப்பன் ப்ரைஸ். நம்ம இன்றைக்கி எடுக்கிறது என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அறநூறு கால் ப்ரீமியம், புட் ப்ரீமியம், இந்த ரெண்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணணும். எதில் வந்து நமக்கு வந்து ஓப்பனுக்கு மேலே வந்து ஒரு க்ளோசிங் கொடுக்கோ அதை வந்து நம்ம வந்து எடுத்து அந்த சைடில் நம்ம ட்ரேட் எடுக்கிறோம். புட் ஆப்ஷன் நமக்கு வந்து ஓப்பனுக்கு மேலே போகுதுன்னா கால் ப்ரீமியம் வந்து ஓப்பனுக்கு கீழே கட் பண்ணணும். அதுமாதிரி கால் ப்ரீமியம் ஓப்பனுக்கு மேலே வந்து நமக்கு வந்து க்ளோசிங் கொடுக்குன்னா நம்ம வந்து புட் ஆப்ஷன் வந்து ஓப்பனுக்கு கீழே நம்ம க்ளோசிங் கொடுக்கணும். அந்த சேம் டைமில் வந்து நமக்கு வந்து இண்டெக்ஸ், அதாவது இண்டெக்ஸும் வந்து ஓப்பனுக்கு மேலே நம்ம க்ளோசிங் கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்மளோட இதில் நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து ஆப்ஷனுடைய open range break out ஸ்ட்ராட்டஜியில் சொல்கிறது. எடுத்து என்ட்ரி எந்த கேண்டில் கொடுக்குதோ அந்த கேண்டில் அப்படியே நம்ம என்ட்ரி ஆகிறோம். அடுத்த நெக்ஸ்ட் கேண்டில் நம்ம எக்ஸிட் ஆயிடுறோம். நமக்கு தேவை ப்ராஃபிட். ஓகேவா? ஸோ இன்றைக்கி மார்க்கெட் என்ன நடந்தது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு authorised SEBI register finance advisor கிடையாது. இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். ஓகே, இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி நம்ம அப்படிங்கிற பார்க்கலாம். இன்றைக்கி இருபத்தி நாலு அறநூறு அப்படிங்கிற கால் ப்ரீமியம், புட் ப்ரீமியம் ரெண்டையும் பார்ப்போம். கால் ப்ரீமியத்தினுடைய ஓப்பன் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, எக்ஸாக்டாக கரெக்டாக கால் ப்ரீமியம் ஓப்பன் ப்ரைஸ் தான். இது வந்து கால் ப்ரீமியத்தினுடைய ஓப்பன் ப்ரைஸ், இது புட் ப்ரீமியத்தினுடைய ஓப்பன் ப்ரைஸ், இது கால் ப்ரீமியத்தினுடைய ப்ரீவியஸ் க்ளோசிங். நம்ம எப்போவும் என்ன சொல்லுவோம்னா மார்க்கெட் வந்து ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தான் நம்ம வந்து மார்க்கெட் பார்க்கணும். ஒன்பதே கால் மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா ஒன்பதரை மணிக்கு மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஒன்பதரை மணிக்கு நமக்கு மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதரை கேண்டில் நமக்கு வந்து இதான் கரெக்டாக வந்து நமக்கு வந்து பிரேக் அவுட் கொடுக்கு. ஆப்ஷனுடைய இதுலேயும் சரி இண்டெக்ஸ்லையும் இண்டெக்ஸ்லையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனுக்கு மேலே இந்த கேண்டில் பிரேக் அவுட் கொடுக்கு. இந்த மூணு கேண்டிலுமே நமக்கு பிரேக் அவுட் கொடுக்கல. இதுக்கு மேலே இந்த கேண்டில் தான் கரெக்டாக பிரேக் அவுட் கொடுக்கு. பிரேக் அவுட் கொடுத்த அந்த கேண்டில் இது முடியும் போது, அதாவது க்ளோசிங் ப்ரைஸ், அதாவது இந்த கேண்டில் முடியும் போது நம்ம டைம் பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து எப்படி என்ட்ரி எடுக்கிறதுனா டைமிங் செகண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக முடியறதுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டுக்கு முன்னாடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடும். ஓகேவா? அப்போ என்ன ஆகும்னா உடனே டக்குன்னு வந்து அடுத்த கேண்டில் நமக்கு ஆர்டர் ஆகும். ஆர்டர் ஆன உடனே அப்படியே அடுத்த நெக்ஸ்ட்டு கேண்டில் நமக்கு வந்து ஒரு பத்து பாயிண்ட் இல்லைன்னா பதினஞ்சு பாயிண்ட் என்ன நம்மளால் எடுக்க முடியுமோ அதை எடுத்துகிட்டு நம்ம எக்ஸிட் ஆயிடுவோம். ஏன்னா மார்க்கெட் எப்போ வேணாலும் நீங்கள் திரும்பலாம். பாருங்கள், இந்த பாருங்கள் போயிட்டு மார்க்கெட் என்ன நடந்திருக்கு பாருங்கள். இது நல்ல ஒரு ஹை போயிட்டு அடுத்து ஒரு ஹை போயிட்டு அடுத்து மார்க்கெட் கீழே வந்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு இன்றைக்கி பேங்க் நிஃப்டியினுடைய எக்ஸ்பிரி டே வேறு இருந்திருக்கனால கொஞ்சம் வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் வாலட்டைல் இருக்க தான் செய்யும். எப்போ எப்போவுமே வந்து காலையில் மார்னிங் ட்ரேடு வந்து நம்ம வந்து கொஞ்சம் பண்ணும்போது ப்ராஃபிட் கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டாகவும் ஆக வாய்ப்பு இருக்கும். என்னென்னா ஸ்டாப் லாஸ் இருக்குது, எந்தெந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வச்சுருப்பாங்கன்னு தெரியும். அந்த இடத்துக்கு வந்து மார்க்கெட் வந்து இந்த ஸ்டாப் லாஸ்லாம் எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அதனால் எப்போவுமே என்ட்ரி நமக்கு வந்து ஓப்பனுக்கு மேலே வந்த உடனே ஓப்பன் அந்த கிள அந்த கேண்டிலில் என்ட்ரி, அடுத்த கேண்டில் எக்ஸிட் ஆகணும். இதுதான் வந்து நம்ம காலையில் நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரேட். ஓகே, இது வந்து இப்போ நமக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணி ஒன்பதரை மணிக்கு தான் நமக்கு வந்து இதில் வந்து நமக்கு எக்ஸி இது என்ட்ரி கொடுக்குது. எதுலன்னா கால் ப்ரீமியம். இதே டைமில் வந்து புட் ஆப்ஷன்னா புட் ஆப்ஷன் காலையிலே நமக்கு வந்து ஓப்பனுக்கு கீழே வந்துருச்சு. ஸோ அதை நான் வேணால் உங்களுக்கு சார்ட்டில் காமிக்கிறேன். ஓகே, இதான் காலையில் புட் ப்ரீமியத்தினுடைய ஓப்பன் ப்ரைஸ். ஸோ மார்க்கெட் வந்து காலையில் ஓப்பன் ஆனோடனே புட் ப்ரீமியம் வந்து கீழே வந்துருச்சு. இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓப்பனுக்கு மேலே கரெக்டாக கால் ப்ரீமியம் எத்தனை ஒம்பதரை மணிக்கு கொடுத்துருக்கல, அது மாதிரி தான் இண்டெக்ஸில் கிடச்சிரும். இண்டெக்ஸில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு வந்து எக்ஸாக்டாக கரெக்டாக பாருங்கள் ஒன்பதரை மணி இந்த டைம் தான் நமக்கு ஓப்பனுக்கு மேலே. இதான் ஓப்பன் லைன். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ரைஸு. இந்த ஓப்பன் ப்ரைஸுக்கு மேலே இந்த கேண்டில், அதாவது என்னென்னா ஒரே நிமிஷம், இதான் ஓப்பன். ஓப்பனுக்கு மேலே கரெக்டாக ஒன்பதரை கேண்டில், இந்த கேண்டில் தான் நமக்கு வந்து க்ளோசிங் கொடுக்கு. க்ளோசிங் கொடுத்து அடுத்த செகண்ட் நம்ம என்ட்ரி ஆகிட்டு அதே கேண்டிலில் க்ளோசிங் கொடுத்தும் போது என்ட்ரி ஆகிறோம், அதுலேயும் நம்ம எக்ஸிட் ஆகிருந்தோம். இது வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான். ஆப்ஷனுடைய ப்ரீமியம் சார்ட்லேயும் நமக்கு வந்து ஓப்பனுக்கு மேலே க்ளோசிங் கொடுக்கு. புட் ப்ரீமியம் ஓப்பனுக்கு கீழே வந்து ஃபஸ்ட்டு கேண்டில் நமக்கு க்ளோசிங் கொடுத்துருச்சு. இண்டெக்ஸ் வந்து நமக்கு வந்து ஓப்பனுக்கு மேலே க்ளோசிங் கொடுக்கான்னு பார்க்கணும். ஸோ ஓப்பனுக்கு மேலே க்ளோசிங் ஒரு candle five minute candle closing கொடுத்த அடுத்த செகண்டு அந்த கேண்டில் க்ளோசிங் கொடுக்க முன்னாடி அந்த செகண்ட்லேயே நம்ம என்ட்ரி ஆகிறோம், அடுத்த கேண்டில் நம்ம எக்ஸிட் ஆகிறோம். இதான் வந்து நம்ம ஓப்பன் ஓப்பன் ஆப்ஷன் ஆப்ஷனுடைய open range break out ஸ்ட்ராட்டஜியில் நம்ம டெய்லி வந்து மார்னிங் ட்ரேட் எடுத்துகிட்டு எக்ஸிட் ஆகக்கூடிய ஸ்ட்ராட்டஜி நம்ம டெய்லி வீடியோவில் சொல்கிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாரும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ப்ரீவியஸாக நிறைய வீடியோஸ் நம்ம வந்து ஆப்ஷனுடைய open range break out ஸ்ட்ராட்டஜியில் எப்படி ட்ரேட் எடுக்கிறதுங்கிறது டெய்லி சொல்லியிருக்கோம். அதை எந்த மாதிரி ஃபாலோ பண்ணணுங்கிறது சொல்லியிருக்கோம். ஓகே, அது இல்லாமல் ஆப்ஷனுடைய இது அதான் ஆப்ஷனுக்குன்னு தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதே மாதிரி மார்க்கெட் ப்ரொஃபைலுக்குன்னு தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரொஃபைல்லாம் என்ன, மார்க்கெட் ப்ரொஃபைலுடைய பேசிக், அட்வான்ஸ், அதில் உள்ள ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நிறையா வந்து நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கான நமக்கான ஆப்ஷனுடைய open range break out ஸ்ட்ராட்டஜியில் நம்ம ட்ரேட் எடுத்தது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.